வணக்கம். வர ஏப்ரல் 2026லேருந்து Income tax department வந்து நிறைய மாற்றங்களை கொண்டு வர போகிறாங்க. அது என்னென்ன மாற்றங்கள்ன்றத போன சனிக்கிழமை அவங்க மக்கள் கருத்துக்களுக்காகவும் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் முக்கியமான முதல் பாயிண்ட் என்னென்னா, ஒரு ஃபைனான்சியல் இயரில் 10 லட்சத்துக்கும் மேலே பணத்தை பேங்க்கில் போட்டாலோ அல்லது பேங்க்லேருந்து எடுத்தாலோ அதற்கான பேன் வந்து கொடுக்க வேண்டியது கட்டாயமாகுது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக பேங்க்குக்கு போகிறீங்க, பல இன்ஸ்டால்மெண்ட்டில் வந்து பணத்தை கட்டுறீங்கன்னு வச்சிங்களேன், அது வந்து 10 லட்சத்துக்கு மேலே இருக்குது. அல்லது பணத்தை எடுக்கிறீங்க, அது 10 லட்சத்துக்கு மேலே இருக்குன்னா இனிமேல் பேன் நம்பர் கொடுக்க வேண்டியது கட்டாயமாகுது. நீங்கள் வந்து இது வரைக்குமே 50,000க்கு மேலே கேஷ் டெபாசிட் பண்ணாலோ எடுத்தாலோ வந்து பேங்க்கில் வந்து PAN Card கொடுக்க வேண்டியிருந்தது. அது வந்து இப்போ அமெண்ட்மெண்ட் ஆக போகுதுன்ட்டு Income tax department சொல்கிறாங்க. புது ரூல் படி பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபாய்க்கு டிரான்சாக்ஷன்ஸ் இருந்தால், அதாவது கேஷில் டெபாசிட் பண்ணுறது இல்லை கேஷில் பணம் எடுக்கிறதா இருந்தால் அதுக்கு பேன் நம்பர் கம்பல்சரி ஆகுது. ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட்டு, வாகனங்கள் வாங்கும்போது கொடுக்க வேண்டிய பேன் நம்பர். இப்போ வந்து டூ வீலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேன் நம்பர் வாங்குறது இல்லைன்ட்டு நான் கேள்விப்படுறேன். அது உண்மை என்னன்ற டூ வீலர் வாங்கினவங்களுக்கு தெரியும், என்கிட்ட டூ வீலர் கிடையாது. பட் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, 5 லட்ச ரூபாய்க்கு மேலே எந்த வாகனங்கள் வாங்கினாலும் அதுக்கு பேன் நம்பர் கம்பல்சரின்னு சொல்லியிருக்கிறாங்க. கார் வாங்கும்போது பேன் கம்பல்சரியாக இருந்தது. இனிமேல் 5 லட்ச ரூபாய்க்கு மேலே இதர வாகனங்கள் வாங்கினாலும் பேன் நம்பர் வந்து கம்பல்சரி ஆகுது. மூன்றாவது, 75 வயதுக்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசனுக்கு பார்த்தீங்கன்னா அந்தந்த பேங்க்கே வந்து அவங்களுக்கான Income tax ரிட்டர்னை ஃபைல் பண்ணுற மாதிரி ஒரு சிஸ்டம் கொண்டு வர போகிறாங்க. அதற்காக ஏற்கனவே ஃபார்ம் 12BBB அப்படின்ட்டு ஒரு ஃபார்ம் இருக்குது. அந்த ஃபார்மை சிம்பிளிஃபை பண்ணி இந்த முதியோர்னா 60 வயதுக்கு மேலே இல்லைங்க, 75 வயதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு Income tax ஃபைல் பண்ணுறாங்கன்னா அவங்க பேங்க்கு அவங்களுடைய டிரான்சாக்ஷனை வச்சு ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்காக ஃபைல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதற்கான ஆத்தரைசேஷனை அந்த முதியோர் அக்கௌண்ட் வச்சுருக்கவங்க வந்து பேங்க்குக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். அவங்க உறுதிப்படுத்தும் போது தான் பேங்க் வந்து அந்த ஒரு ரிட்டர்னை ஃபைல் பண்ணும். பேங்க்கே தானாக பண்ண மாட்டாங்க. இதை ஏன் கொண்டு வந்திருக்காங்கன்னா, 75 வயதுக்கு மேலே அவங்க வந்து Income tax ஃபைல் பண்ணுறதுன்றது ரொம்ப சிரமமாக இருக்குன்றதுக்காக எந்த பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்காங்களோ அந்த பேங்க்கு அந்த வேலையை செய்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதா சொல்கிறாங்க. அது தவிர பலவிதமான மாறுதல்கள் கொண்டு வராங்க. Income tax ஆக்ட் பார்த்தீங்கன்னா 1962ல் வந்தது. அதில் மாற்றம் செஞ்சு புது சட்டங்களை வர ஏப்ரல் 2026ல் கொண்டு வர போகிறாங்க நண்பர்களே.
இந்த ஃபினான்ஷியல் மேட்டர்ஸ் உங்ககிட்ட பேசும்போதே இன்னொரு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லணும். ரீசண்டாக National Highway Authority of India வந்து அவங்களுடைய தேசிய நெடுஞ்சாலைகளில் தனியார், அதாவது இண்டிவிஜுவல்ஸ், தனி நபர்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்ற ஒரு புது திட்டத்தை கொண்டு வராங்க. தனிநபர் இன்வெஸ்ட்மெண்ட் போது அது வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் சொல்லுவாங்க. அதாவது ஒரு பெரும் கம்பெனி பண்ணால் ஹோல்சேல் இன்வெஸ்டர், தனிப்பட்ட நபர் நீங்களும் நானும் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அது வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர் ஆகுது. ஸோ இனி ரீட்டைல் இன்வெஸ்டர் டைரெக்டாக நேஷ்னல் ஹைவே அத்தாரிட்டி ஆஃப் உடைய ஒரு சாலையில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதற்காக பார்த்தீங்கன்னா ராஜ்மார்க் இன்ஃப்ரா இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் அப்படின்ட்டு ஒரு ட்ரஸ்ட்டும் கிரியேட் பண்ணுறாங்க. நம்ம மாதிரி மக்கள், பொதுமக்கள் வந்து அந்த ட்ரஸ்ட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போதைக்கு அவங்களுடைய 9 சாலைகளை இந்த ட்ரஸ்ட்டுக்கு வந்து மாற்றுறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 9500 கோடி அந்த சாலைகளுக்கான வேல்யூ. அதை வந்து இந்த ட்ரஸ்ட்டுக்கு மாற்றி நம்மளை மாதிரி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் கிட்ட இனி அதை வந்து கைமாற்ற போகிறாங்க. ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டு அதை நம்ம வாங்குற மாதிரி பண்ண போகிறாங்க. இது வந்து மானிட்டைசேஷன் சொல்கிறாங்க. தனிநபர் வந்து அந்த சாலையில் வர வருமானத்தில் அதனுடைய லாபத்தில் ஒரு பங்கை பெறலான்ற ஒரு நல்ல எண்ணத்தோட கவர்மெண்ட் வந்து இந்த திட்டத்தை கொண்டு வரதா NHAI என சொல்லப்படும் நேஷனல் ஹைவே அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவுடைய சேர்மன் வந்து சொல்லியிருக்காருங்க. ஒரு சாலையில் ஒரு சிறிய பங்கை வாங்குறது மூலம் அந்த சாலைக்கு நீங்களும் ஒரு சிறிய பங்கு அளவுக்கு உரிமையாளராக மாறுறீங்க. நிச்சயமாக வந்து உங்கள் குழந்தைகளையோ இல்லை உங்கள் பேர குழந்தைகளோ அந்த சாலையில் கூட்டு போகும்போது இது நம்ம ரோட்ரா அப்படின்ட்டு உங்கள் மார்த்தட்டிக்கலாங்க. ஏன்னா அந்த சாலையில் உங்களுக்கும் ஒரு சின்ன பங்கு இருக்கும். இந்த வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னால் உங்களுக்கு இன்னொரு எச்சரிக்கைன்னு கூட வச்சுக்கோங்களேன், அதை கூட விடுக்கிறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சில்வரை பாலம் பாலமாக கட்டி கட்டியாக வந்து கிலோ கணக்கில் வாங்கி வைக்கிறாங்க. குஜராத்தில் அகமதாபாத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சில்வர் கட்டிகளை வாங்குறதுக்கு கடைகள் தயாராக இல்லை. மாறி வரும் ரேட் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 300 ரூபா, ஒரு நாளைக்கு 250, ஒரு நாளைக்கு 400ன்ட்டு இந்த ரேட் வந்து ஒரு ஒரு கிராமுக்கு வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிக்கிட்டே இருக்கிறதுனால குஜராத்தில் பல ட்ரேடர்கள் வந்து இந்த சில்வர் கட்டிகளை வாங்குறதுக்கு தயங்குறாங்க. இந்த மாதிரி நிதி சம்பந்தமான வீடியோக்கள் நீங்கள் பார்க்க விரும்புகிறீங்கன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பட்டன் போடுங்க. நீங்கள் கொடுக்குற மோட்டிவேஷன் வச்சு தான் மேற்கொண்டு எளிய வகையில் உங்களுக்கு புரிகிற வகையில் நம்ம வீடியோக்கள் செய்து கொடுப்போம். அதனால் மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கின்ற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.